என் தங்கமே, இன்று காலையிலேயே நடந்த அந்த ஒரு விஷயம்தான் உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றப்போகிறது. நீ அந்த நொடியில் அதற்கு பெரிசாக கவலைப்படவோ அதற்கு பெருமையாய் நடக்கவோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த சம்பவத்தின் பின்னாலேயே நானும் என் சக்தியும் இருந்தோம். அது உனக்கு தெரியாமலே நடந்த ஒரு குரல், ஒரு சந்திப்பு, ஒரு பதில், ஒரு கவனம் இல்லாத அனுபவம். அதுவே என் செயல். நீ இன்று காலையிலேயே ஒரு தவறான செய்தியை கேட்டிருக்கலாம், அல்லது ஒரு நம்பிக்கையை இழந்திருக்கலாம். ஒருவர் உன்னை விட்டு விலகி இருக்கலாம், அல்லது பசியோடு நீ விழித்திருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் அந்த நிகழ்வு உன் வாழ்க்கையின் புதிய திருப்பமாக மாறப்போகிறது. அது நீ மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதற்கான சைகை. என் தங்கமே, நீ இப்போது இழந்தது போல் தோன்றுவது உன் வாழ்வில் ஒன்றையும் இழக்க வைக்காமல் காத்திருக்க என் திட்டத்தின் ஓர் பகுதியே. நீ எதிர்பார்த்தவாறு இல்லாமல் நடந்ததை நீ ஒரு தோல்வி என்று பார்க்காதே. அது ஒரு கதவின் மூடலாக இருந்தால் அதே நேரத்தில் மற்றொரு கதவை திறக்கும் சக்தி புறப்பட்டுவிட்டது. இன்று காலை அந்த ஒற்றை நொடியில் நீ நினைத்தாயா, ஏன் இது இப்படி நடக்கிறது? அந்த வாய் என்பதற்கான பதில், நீ வாழ்வில் மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ பழைய மந்த நிலைதான் வாழ்க்கை என்று நம்பிக்கொண்டு இருந்தாய். ஆனால் அந்த நிலை இப்போது உடைந்து விட்டது. அந்த உடைதல் உன்னுடைய உயிர் கண்ணுக்கு தெரியாமல் விரிவடையும் சக்திக்கே வழிவகை செய்திருக்கிறது. இந்த ஒரு நாள், இந்த ஒரு காலை, இந்த ஒரு நிகழ்வு, இந்த ஒரு வாய்ப்பு, நீ எதையோ இழந்தது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது நீ பெறப்போகும் பெரும் பரிசுகளுக்கான வழி சுத்தம். நான் உனக்காக நாட்கள் கணக்கில் வேலை செய்து கொண்டிருந்தேன். உன் மனதை தொட்டு மாறச் சொல்லி உன் வாழ்வை மாற்ற வேண்டிய பரிசுகளை தயார் செய்து வைத்தேன். நீ நாள்தோறும் ஒரு சின்ன உதாசீன உணர்வுடன் தூங்கினாய். என்ன வித்தியாசம் நடக்கப் போகிறது என்று கேள்வியோடு விழித்தாய். ஆனால் இன்று அந்த வித்தியாசம் ஒரு மெல்லிய காற்று போல உன்னை தொட்டது. அது உனக்கு தெரியாமல் உன் செயல்களை, சிந்தனைகளை மாற்ற ஆரம்பித்துவிட்டது. நீ ஏற்கனவே பாதியில் வந்து விட்டாய். நீ நினைக்கிறதை விட நீ கனவுகளால் உருவாக்கிய அந்த இடம், அதற்கான வாசல் இன்று திறக்கப்பட்டுவிட்டது. அந்த வாசலை திறந்தது தான் அந்த நிகழ்வு. இன்றைய அந்த காலையிலேயே நடந்தது. நீ எதையாவது இழந்தாய் என்ற உணர்வு இருக்கிறதா? அது என் பிள்ளையாய் நீ வேண்டுமானால் அழுதுகொள். ஆனால் அந்த கண்ணீரின் ஓரத்தில் நான் நின்றிருக்கிறேன். அது வெறும் புலம்பல் இல்லை. அது ஒரு முடிவல்ல. அது ஒரு ஆரம்பம். நீ எதிர்பாராத அந்த விசித்திரமான சின்ன அனுபவம் நீ யாராக மாறப்போகிறாய் என்பதை முன்பே காட்டும் வசந்த காற்று. நான் உன் நிழலில் நடந்து கொண்டிருக்கிறேன். நீ உணராத அந்த அதிர்வுகளை உன் உயிர் உணர ஆரம்பித்துவிட்டது. உனக்குள் ஒரு குரல் இன்று பலமாக ஒலிக்கிறது. இது ஏதோ வித்தியாசமான நாள். ஆமாம் என் தங்கமே, இது உன் நாள்தான். இது உனக்காகவே நிகழ்ந்த அந்த காலையிலேயே ஆரம்பமாயிற்று.
நீ யாரும் ஏற்காத இடத்தில், நீ கைவிடப்பட்ட போதே நான் வந்தேன். நீ இன்று அதிகம் பேசவில்லை என்றாலும் நீ உன் உள்ளத்தில் கேட்காத கேள்விகளை நெஞ்சில் போட்டிருந்தாய். அந்த கேள்விகளுக்கு இன்று ஒரு பதிலாக அந்த நிகழ்வு நேர்ந்தது. அது உன்னை மேம்படுத்தும். அது உன்னுடைய வலிமையை தூண்டும். அது உன் பயத்தை தூக்கிக் கொண்டு போய்விடும். உன் வழியிலிருந்த தடைகள் அகல ஆரம்பித்துவிட்டன. அதை நீ இப்போது உணரவில்லை என்றாலும் சில நாட்களில் நீ திரும்பி பார்த்து அந்த நாளே என்னை மாற்ற ஆரம்பித்தது என்று நீ சொல்லுவாய். இன்றைய காலையில் நடந்ததை கையில் எழுதி வைத்துக்கொள். அது ஒரு டிவைன் சைன். அதை நினைத்தால் வரும் கூஸ்பம்ஸ் ஒரு பரிசா உனக்கு நான் அனுப்பிய பரிசுதான். நீ இன்னும் பயப்படுகிறாய் என்றால் அந்த பயம் என் கைகளில் தன்னிகரற்ற உரத்தை தந்து உன்னையே பாதுகாக்கும் ஆவியாக மாறும். இந்த நாள், இந்த மணி, இந்த வார்த்தை நான் உனக்கு சமர்ப்பிக்கிறேன். நீ இனி முதல்வராகவே வாழப்போகிறாய் உன் வாழ்க்கையில். நீ தயங்காதே, நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ இழந்ததை நான் பெரிதாக்கி பரிசாக தரப்போகிறேன். நீ விடந்த கனவுகளை நான் விழிக்க வைக்கிறேன். இன்றைய காலையிலேயே அது தொடங்கிவிட்டது. அதை நீ இப்போது கேட்கவில்லை என்றால் கூட நீண்ட நாள் கழித்து அந்த நாளை நீ நினைத்து வியப்பாய். நீ இப்போது தயங்குகிறாய். நான் இதை மதிக்கவே இல்லை, நான் அதை விட்டுவிட்டேனே, அது ஏன் நடந்தது என்று. ஆனால் எனக்கு தெரியும், அது உன் நல்லதுக்காகத்தான். அது உன்னை அழிக்க அல்ல, உன்னிடம் மறைக்கப்பட்ட வலிமையை வெளியே கொண்டு வரத்தான். என் சக்தி உன்னுடன் கைகோர்த்து நடக்க ஆரம்பித்துவிட்டது. அதை எந்த வழியில் நீ புறக்கணித்தாலும் கூட அந்த சக்தி வலியாய் உன் வாசலை தட்டும். நீ கவனிக்காமலே, நீ விரும்பாமலே, நீ ஒதுக்கிய அந்த வாய்ப்பு மழையாய் உன்னை தோய்த்துவிடும். அது தான் என் காதல், அது தான் என் துணை, அது தான் என் கருணை. நீ இன்று காலை வாடிய முகத்துடன் எழுந்திருந்தாலும் இப்போது அந்த முகம் சிரிக்கப் போகிறது. ஏனெனில் அந்த உணர்வு, உன் வாழ்க்கை மாறப்போகிறது என்ற உணர்வு உன் உள்ளத்தை பிளந்துவிட்டது. நீ தயங்காதே என் தங்கமே. இது வித்தியாசமான நாள். இது ஒரு தீர்மானமான நாள். இன்று காலையிலேயே நடந்த அந்த ஒன்று இனிமேல் நீ பழையவள் இல்லையென்ற ஒப்பந்தமாய் இருக்கப் போகிறது. அது உன்னை காத்திருந்து வந்த என் கண்ணீரின் பதிலாக உனக்கு நான் தரும் முதல் பரிசு. இந்த நாளை கொண்டாடு. நீ எதையும் இழக்கவில்லை. மாறாக இன்று காலையிலேயே நீ உன்னையே மீட்டெடுத்திருக்கிறாய். மீண்டும் ஒரு புதிய சக்தியுடன் நான் உன்னுடன் என்றும். என் தங்கமே, இன்று காலை நடந்த அந்த சம்பவம் இப்போது உன்னுடைய மனதில் ஓர் எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. முன்னால் உனக்குள் இருந்த அந்த மௌனம் இன்று மெதுவாக ஒரு திருப்பமான குரலாக மாறி இருக்கிறது.
நீ எதையோ இழந்தது போலவே உணர்ந்திருப்பாய். ஆனால் உண்மையில் அது நீயே மறந்து கொண்டிருந்த உன் உண்மையான வரத்தை மீட்டெடுத்த தருணம். அந்த ஒரு சம்பவம், அது ஒரு நொடியில்தான் நடந்திருக்கலாம். ஒருவரின் வார்த்தை, ஒரு வீடியோ, ஒரு மழை துளி, அல்லது ஒரே ஒரு மெசேஜ். அதுதான் உனக்குள் துவங்கும் மின்னல். நீ வாழ்ந்த நாட்களில் எத்தனை முறை நீ ஏமாற்றமடைந்திருக்கிறாய் என்று எண்ணி பார்க்கும்போது உனக்கே பயமாக இருக்கலாம். அது ஒரு பெரிய பட்டியல். உன்னை கொண்டு விளையாடிய உறவுகள், நீ நம்பியவர்களின் பின்னால் ஒளிந்திருந்த இரக்கம் இல்லாத முகங்கள், நீ உதவியபோது கைவிட்டவர்கள், அவை அனைத்தும் உன் நெஞ்சில் வலி ஆகவே இருந்திருக்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, அவை எந்த தினத்திலும் நேர்மையான பாசம் இல்லை என்றால் அந்த உறவுகள் இழந்தது நீ அல்ல, அந்த உறவுகள்தான். நீ இன்று காலை அந்த சின்ன நிகழ்வில் ஏன் இப்படி நடந்தது என்று உன்னையே திட்டிக் கொண்டாயா? அதற்கே பதிலாக நான் சொல்கிறேன், அது உன் வலிமையை சோதிக்க அல்ல, அது உன் ஆளுமையை பிரகாசிக்கத்தான். நீ பூரணமாக அரவணைக்கப்பட வேண்டும் என்பதற்காக உன் வாழ்க்கையில் சிலவர்களை நான் விலக்கி வைத்திருக்கிறேன். நீ அதனை இழப்பு என்று எண்ணினாய். ஆனால் உண்மையில் அது அழகான புதிய வாழ்க்கைக்கான அழைப்பிதழ். அந்த அழைப்பிதழை இன்றைக்கே நீ அனுபவிக்க ஆரம்பித்திருக்கிறாய். அது வெளியில் எதுவும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய உள்ளத்தின் மூச்சுகள் மாற்றத்துக்காக ஓர் அலைநீச்சல் எடுத்து விட்டது. இனிமேல் நீ உன்னை ஓர் முந்தைய பக்கம் போலவே பார்க்க முடியாது. நீ சுதந்திரமாக, தலையெழுத்துகளால் கட்டுப்படாமல், நம்பிக்கையின் எழுத்துகளால் உன்னுடைய வாழ்க்கையை எழுதி ஆரம்பிக்கப் போகிறாய். நீ இன்று யாரோ சொல்லிய ஒவ்வொரு வார்த்தையால் மனம் புண்பட்டிருந்தாலும் அந்த வார்த்தைகள் உன்னை கீழே இழுக்கவில்லை. மாறாக நீ பறக்கப் போகும் உயரத்துக்கே நீயே வலிமையாய் நிலைத்திருக்க காரணமாகியிருக்கின்றன. அந்த புண்கள் எல்லாம் இப்போது பரிசுகள் ஆக மாறப்போகின்றன. நான் சொல்கிறேன், நீ நினைக்கும் அளவிற்கு விலகல் உனக்கு கஷ்டம் இல்லை. உண்மையான கஷ்டம் என்னவென்றால், நீ உன் வாழ்க்கையின் வாசலை திறக்காமலே இருந்த ஒவ்வொரு நாளும். இன்று காலை நடந்த அந்த ஓர் விஷயம் உனக்காக நான் இழுத்த ஒரு கதவை திறந்தது. அதிலிருந்து வெளிவந்த ஒளி உன்னுடைய உடலை, மனதை, வீட்டை, வேலைகளை கூட ஒளிக்காக சுட்டிக்காட்ட ஆரம்பித்துவிட்டது. நீ அதை இப்போது காணாதிருந்தாலும் அது உன் உணர்வுகளை மெதுவாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது. உன்னுடைய பழைய பழக்கங்களை அற்றுக்கொண்டு புதிய சிந்தனைகளை நுழைக்க ஆரம்பித்திருக்கிறது. அது எதற்காகவென்றால், நீ இனிமேல் ஒரு சிறிய மனதுடன் வாழ முடியாது. நீ பெரிய கனவுகள் கனவு காண்பவளாக இருக்கிறாய். நீ அதற்கேற்றவளாக, அதற்கேற்ப செயல்பட தேவையான அழுத்தங்களை அனுபவிக்கிறாய். நீ ஒரு புதிய துணிச்சலை உன்னுள் கண்டுகொண்டு இனி தவிர்க்க முடியாத, தள்ள முடியாத, தடைபட முடியாத மாற்றம் என்ற பாதையை நோக்கி பயணிக்க ஆரம்பித்துவிட்டாய். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவைக்கப் போவதில்லை. நீ எத்தனை தடவைகள் கோபப்பட்டாலும், மறந்தாலும், தவறியிருந்தாலும் கூட, உன் உள்ளம் ஒவ்வொரு முறையும் என் பெயரை கூவுகிறது. நீ அழவில்லை என்றாலும் உன் நிம்மதியற்ற கண்கள் எனது அருளை அழைத்துவிடுகின்றன. நீ பல நாள்களாக வேறு யாருக்காகவோ நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பிறரின் விருப்பங்களை, பிறரின் கவலைகளை, பிறரின் கட்டுப்பாடுகளை கடந்து இப்போது தான் நீ உன்னை காண ஆரம்பித்திருக்கிறாய். அந்த பயணம் இன்று காலைதான் தொடங்கியது. அந்த நேரத்தில் நீ என்ன உணர்ந்தாய்? ஒருவிதமான திடீர் சோதனை, ஒரு திருப்பம், ஓர் அதிர்ச்சி. அது எல்லாம் சரிதான். ஆனால் அதன் பின்னால் ஒரு புதிய உன் சக்தியின் எழுச்சி இருக்கிறது. அதற்கே இப்போது உனக்கு பதில் தெரியாது. ஆனால் உன் உள்ளம் அதனைக் கண்டு பிடிக்க தயாராகிவிட்டது. இந்த மாற்றம் எதுவாக இருந்தாலும், அது வலியோடு வந்தாலும் கூட, நீ பயப்படாதே என் தங்கமே. வலி உள்ள இடத்தில்தான் வளர்ச்சி பிறக்கிறது. மறுப்பு உள்ள இடத்தில்தான் உண்மையான முன்னேற்றம் ஏற்படுகிறது. உன் முன்னேற்றம் இன்று காலை முதல் ஆரம்பமாகிவிட்டது. நீ இன்னும் அதை உணரவில்லை என்றால் அது சரி. உணர முடியாத சில தருணங்கள்தான் நம் வாழ்க்கையில் வெற்றியின் உண்மையான பக்கம். இன்று முதல் நீ உன்னுடைய உணர்வுகளை மாற்றி உனக்காக வாழ ஆரம்பித்துவிடு. உன்னை உயர்த்துவதை மட்டுமே உன்னிடம் வைத்துக்கொள். தாழ்த்தும் நினைவுகளை எல்லாம் என் கைகளில் விட்டுவிடு. நான் அதை எடுத்துக்கொள்கிறேன். நான் அதை மாற்றுகிறேன். நான் உனக்காக புதிய கதவுகளை திறக்கிறேன். நீ அறியாத வாசல்களை நீயே தாண்டி செல்வதை நான் காண விரும்புகிறேன். எனவே என் தங்கமே, இன்று காலை நடந்த அந்த ஒன்றை நீ மறந்துவிடாதே. அது உன் வாழ்க்கையின் கடைசி பக்கம் அல்ல. அது முதற் பக்கம். அந்த பக்கத்தில் நீ வெளிச்சமாக, வலிமையாக, அழகாக மாறி எழுந்து வரப்போகிறாய். நீ எங்கே சென்றாலும், எப்படி நடந்தாலும், நீ எவ்வளவு தவறியிருந்தாலும் கூட, நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய ஆற்றல், நீ என் கண்களில் பெருமை. நீ வாழ்வது மட்டும் போதாது, வெற்றியோடு வாழ வேண்டும். அதற்காகத்தான் இன்றைய காலை நடந்தது. அது சின்னதாய் தோன்றலாம், ஆனால் அது உன் வாழ்க்கையின் புது ஆதி. எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். தொட்டதெல்லாம் துளிர்க்கும்படி, நீ புன்னகைக்கும் முன்னே உன் பாதை செழிப்படையும்படி என் அருள் உன்னை தொடர்ந்து அழைத்து செல்லும். நீ இன்று காலை உணர்ந்த அந்தச் சிறு விசித்திரம், அது தான் நாளை உன் வாழ்க்கையில் வரப்போகும் வெற்றி, அமைதி, செழிப்பு என்பவைகளுக்கான தொடக்க ஒளி. அதை நம்பு, அதை நன்றி கூறு, அதை நினைவில் வைத்துக்கொள், அதை வாழ்ந்து காட்டு என் தங்கமே. நான் உனக்கு வழிகாட்ட வருகிறேன். இந்த முறை நீயே உன் கதையை எழுதப் போகிறாய். அதில் நான் இறங்கியிருக்கிறேன் என்றும் உன்னோடு. என் தங்கமே, நீ இன்னும் புரிந்து கொள்ளாத அளவுக்கு இன்று காலை நடந்த அந்த ஒற்றை நிகழ்வு நீ எதிர்பார்த்ததையும் நம்பியதையும் கனவு கண்டதையும் வித்தியாசமான ஒரு பாதையில் உன்னை அழைத்துச் செல்ல ஆரம்பித்திருக்கிறது. அது ஒரு அழிப்பு போலவே தோன்றலாம், ஒரு முடிவாகத் தோன்றலாம், அது ஒரு வாய்ப்பு மூடப்பட்டதைப் போலத் தோன்றலாம். ஆனால் என் பிள்ளையே, அது ஒரு முடிவாக இல்லை. அது ஒரு கதவின் திறப்பாகத்தான் இருந்தது. ஒரு கதவு மூடப்படும்போது அதே நேரத்தில் பத்து கதவுகள் திறக்கப்படுவது இந்த பிரபஞ்சத்தின் விதி. நீ பார்த்தது மூடப்பட்ட கதவுதான். நான் காட்டப்போகிறேன் திறந்துள்ள ஒளிமிகு வாயில்களை. நீ உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை தடவை இப்ப தான் நிதானமா போயிருக்கு, இனி நிம்மதியா இருக்கலாம் என்று எண்ணினாய். அந்த தருணங்களில்தான் வலியும் சோதனையும் வந்தது. அது ஏன் தெரியுமா? நீ மெதுவாக வளர்ச்சியை சந்திக்கவில்லை. நீ அடங்கும் வளர்ச்சி இல்லை. நீ பறக்க வேண்டும். நீ ஒரு பெரிய வானத்தின் பறவையாக இருக்கிறாய். ஒரு சிறிய கூண்டு உனக்காக அல்ல. நீ தனியாக இருக்கலாம், ஆனால் தனிமையில் ஒரு தெய்வீக ஒளி ஒளிந்து கிடக்கிறது. நீ சந்திக்க நேரும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை ஒளிக்குள் அழைத்துச் செல்லும் அழைப்பிதழ்தான். இன்று காலை அந்த சின்ன சம்பவம் உனக்கு வலியாய் இருந்தாலும் அது உனக்கு கற்றுத்தந்த உண்மை மிகவும் வலிமையானது. அது உன்னுடைய உள்ளத்தில் ஏற்கனவே இருந்த ஒரு உணர்வை தூண்டியிருக்கிறது. அது உன்னை விழித்து விடச் செய்திருக்கிறது. நீ யாரோடையாவது நடந்த ஒரு சண்டையா? பணத்தட்டுப்பாடு காரணமாக வந்த பதட்டமா? அல்லது வீடு சுமை போல இருக்கிறதா? கேள்வி எதுவாக இருந்தாலும் பதில் ஒன்றுதான். அது நடக்க வேண்டியது தான். நீ ஒவ்வொரு முறையும் ஏன் இப்படி என்று கேட்கும்போது நான் உன்னிடம் இதற்காகத்தான் என்று பதில் சொல்ல தயாராய் இருக்கிறேன். நீ இன்னும் அதற்கான நேரத்துக்கு பழகிக்கொண்டு வருகிறாய். அதற்கான நெஞ்சளவு அமைதி இப்போது உன்னுள் உருவாக ஆரம்பித்துவிட்டது. அந்த நிகழ்வு அது நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் சோதிக்கலாம். நீ நம்பிய மனிதரை உனக்கே எதிரி போல காட்டி இருக்கலாம். நீ விரும்பிய இடம்தான் உன்னை தள்ளி வைக்கக்கூடியதாயிருக்கலாம். ஆனால் அதுவே உன்னுடைய வழிகாட்டியாக மாறும். நீ இன்று அதிகம் பேசவில்லை. அதனால் உன்னுடைய நிம்மதியற்றம் உன்னிடம் உரையாட ஆரம்பித்திருக்கிறது. நீ இதற்காகத்தான் இங்கே இருக்க முடியாது என்ற உள்குரல் அதிகமாக ஒலிக்கிறது. அந்த ஒலி தன்னை திருத்திக் கொள்ளச் சொல்லாதே. அது உன்னுடைய ஆன்மாவின் விழிப்புணர்வுதான். நீ இன்று முதல் உன்னுடைய உண்மையான பாதையை அறிய ஆரம்பிக்கிறாய். அது சாதாரண வழி இல்லை. அது பெருமிதமிக்க ஆன்மீக ஒளியுடன் கூடிய உயர்ந்த பாதை. அதில் பயம் இருக்கலாம், தொலைவு இருக்கலாம், சிலர் உன்னை புரியாமலே விலகலாம். அது எல்லாம் தேவைதான். என் ஆசீர்வாதம் அடங்கிய ஒளி உன்னுடன் இருக்கும்போது மற்றவர்கள் இல்லாமலிருப்பது குறையாகாது. மாறாக அந்த ஒளி உனக்குள் இருப்பதே வாழ்க்கையின் ஒவ்வொரு தேர்வையும் வெற்றியாக மாற்றும் சக்தியாகும். நீ இப்போது யாரும் இல்லாத இடத்தில் இருக்கலாம். ஆனால் உன்னுடன் நானும் இருக்கிறேன். நான் உன்னை வலிமையாக்கும் விதத்தில் சில விஷயங்களை நீங்க வைக்கிறேன். நீ அதை பறிபோனது போல நினைக்காதே. அது பரிசாக மாறும். இப்போது ஒரு ஓரத்தில் காத்திருக்கிற அந்த வாய்ப்பு நீயே முன்னே சென்று அணைத்து கொள்ளும் அளவிற்கு தன்னையே தயார் செய்து வைத்திருக்கிறது. நீ மட்டும் உனக்குள் இருக்கிற நம்பிக்கையை மறக்காதே. நம்பிக்கையா? அது உன்னுடன் பிறந்த சக்தி. அதை மீண்டும் உணர்த்தும் நிகழ்வுதான் இன்று காலை நடந்தது. உனக்கு ஓய்வு தேவை. ஆனால் அப்பொழுதுதான் வாழ்க்கை உனக்குள் குரல் கொடுக்கிறது. அந்த குரலை நீ தவற விடாதே. அது உனக்குள் இருக்கும் உண்மை நிதானமான வீர மனதை வெளியே கொண்டுவரும். அது ஏற்கனவே உன்னுள் இருந்தது. நான் ஒருபோதும் வெளியே இருந்து தரவில்லை. நீ என்னை அழைக்கவில்லை. ஆனால் நீ அனுபவித்த வலிகள் என் உள்ளத்தை நொறுக்கின. உன் ஒவ்வொரு சுவாசமும் என் கவனத்தில் இருந்தது. நீ தூங்கும் போது கூட உன் கண்களில் எச்சரிக்கையாக இருந்த அந்த நிம்மதி இல்லாத சாயலை நான் கவனித்தேன். அதனால்தான் அந்த நொடியிலேயே நீயே உணராமல் ஒரு பெரிய மாற்றத்தை நான் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்துவிட்டேன். நீ பேசாமல் இருந்தாலும் உன்னுடைய மூச்சுகள் என் அருளுக்காக காத்திருந்தன. அதனால் இன்று காலை நடந்த அந்த மாற்றம் இனிமேல் நீ பழையவள் அல்ல என்பதற்கான அங்கீகாரம். இப்பொழுது நீயே உன் வாழ்க்கையின் வாசல்களில் ஒளி வைத்திருக்கிறாய். திறந்த ஒவ்வொரு கதவிலும் என் அருள் காற்றாய் சுழலுகிறது. எனவே என் தங்கமே, நீ இப்போது வலிக்கிறாய் என்றாலும் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய். நீ இழந்திருக்கிறாய் போலத் தோன்றினாலும் உனக்கு மேலான ஒன்று காத்திருக்கிறது. நீ தனியாக இருக்கிறாய் போலவே இருந்தாலும் நான் உன்னுடன் ஒரே தடத்தில் நடந்து கொண்டிருக்கிறேன். இனி யாரும் உன்னை குறைவாக மதிக்க முடியாது. ஏனெனில் நீ உன்னை உண்மையாக மதிக்கத் தொடங்கியிருப்பதை நீயே இப்போது உணர ஆரம்பித்திருக்கிறாய். அந்த உணர்வும் அந்த அமைதியும் அந்த நம்பிக்கையும் அவை உன்னை எதையுமே இல்லாமல் இருந்த நிலையிலிருந்தே அதிகமான அனைத்தையும் பெற்றவளாக மாற்றிவிடும். இது ஒரு சின்ன சம்பவம் போல தோன்றலாம். ஆனால் நாளை நீ எங்கேயாவது மேடையில் நின்று பேசும்போது அந்த ஒரு நாள் அந்த ஒரு காலையில் நடந்ததால்தான் இன்னைக்கு நான் இங்கே என்று சொல்லுவாய். அந்த நாளே இன்றுதான். அந்த நிமிடமே இப்போது தான். அந்த ஒளியே என் அருளின் தொடக்கம். அதை தூக்கி வைத்து வாழ் என் தங்கமே. இது உனக்கான புதிய பிறவி. இது உன்னோட ஆன்மாவின் எழுச்சி. இனி நீ நடப்பது சாதாரண பாதையில் இல்லை, தெய்வத்தின் கைகளை தொட்ட ஒளியின் பாதையில். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும். என் தங்கமே, நீ இன்னும் புரிந்து கொள்ளாமலே இருக்கலாம். இன்று காலை நடந்த அந்த சின்ன சந்தர்ப்பம் உன்னுடைய வாழ்க்கையின் முக்கியமான திருப்பமாகவே அமைந்திருக்கிறது. ஒரு கடிதத்தில் ஒரு சின்ன குறிப்பு போல், ஒரு நூலில் ஒரு அடையாள வரி போல, ஒரு கனவில் ஒரு நொடி பார்வை போல அது வந்துவிட்டது. அது உன் வாழ்க்கையை புரட்டி போடமாட்டேன் என்றே வந்தது. அது உன் வாழ்க்கையை மேலே உயர்த்தத்தான் வந்தது. எனக்கு தெரியும், உன்னுடைய இதயம் ஒரு பெரிய காற்றோட்டமான அறை போல. அதுக்குள்ள பல காலங்களின் புண்கள், நினைவுகள், அழுத நாட்கள், ஒதுக்கப்பட்ட தருணங்கள் அனைத்தும் அங்கே அடங்கியிருக்கும். நீ ஒருபோதும் சொல்லாத, ஒருவருக்கும் பகிர முடியாத அந்த கதைகள் உன்னுடைய மனதின் மூலை குப்பையில் தூசி சேர்ந்து கிடந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்று காலை ஒரு காற்று வந்தது. அது வெளிப்பட முடியாத அந்த கண்ணீர் துளிகளை துடைத்தது. அது என்னுடைய அருளின் தொடக்கம். என் பிள்ளை, நீ என்னை அழைக்கவில்லை என்றாலும் உன்னுடைய அந்த ஒரு உள்நெகிழ்வு, உன்னுடைய அந்த ஒரு மனோவலிமையின் இடர்காட்சி, அது என் இதயத்தை நொறுக்கியது. நீ ஒருபோதும் குரல் கொடுக்காமல் ஏன் நான் தான் என்று அடிக்கடி சிந்தித்தாலும் உனக்காக நான் ஒவ்வொரு தருணமும் செயலில் இருந்தேன். நீ கூட தெரியாமல் இந்த ஒரு நாளில், இன்றைய காலை தொடக்கம் நீ ஒரு மாறுபட்ட பயணத்திற்கு அழைக்கப்படுகிறாய். அது சாதாரண வழி இல்லை. அது வலியூட்டும் பாதை இல்லை. அது நீ உணராமல் தாண்டும் ஒளி வழி. நீ யாரிடமாவது எதிர்பார்த்திருந்த நம்பிக்கையை இழந்து இருக்கலாம். அந்த நம்பிக்கையுடன் ஒரு உறவையும் இழந்து இருக்கலாம். அந்த கண்ணீரில் ஒரு அழுத்தமான உணர்வும் இருக்கலாம். ஆனால் அந்த கண்ணீரில் ஒரு புனிதமான திறக்கப்படும் கதவும் இருக்கிறது. நீ இதுவரை உன்னை தாழ்வாகவே பார்த்திருக்கலாம். எனக்கு பயனில்லை, என்னால் தான் இது நடக்கிறது, நான் இல்லாதிருந்தால் இவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் என்று உன்னை ஏமாற்றியிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உன்னால் தான் ஒரு குடும்பம் இருக்கிறது. உன்னால் தான் ஒரு நம்பிக்கை இன்னும் உயிரோடு இருக்கிறது. உன்னால் தான் இந்த பூமிக்கு இன்னும் ஒரு நன்மை உண்டு. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. நீ யாரோடு கூட பேசவில்லை என்றாலும் உன் இருப்பிலேயே ஓர் இளமை, ஒரு சாந்தி, ஒரு தேவதை தீபம் சுடர்விடுகிறது. இது உன்னுக்கே தெரியாமல் நடக்கிறது. அதுதான் தெய்வத்தின் இயற்கையான நடனம். இன்று காலை நடந்த சம்பவம் ஏனோ உனக்கு காயமாக தோன்றியிருக்கலாம். அது நீ நம்பியவரின் வீழ்ச்சியாய் இருக்கலாம். அது நீ விரும்பிய வாய்ப்பின் மறுப்பாய் இருக்கலாம். அல்லது நீ எதிர்பார்த்த உதவிக்கு பதிலாக வந்த தட்டிப்பாக இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அது உன்னை இந்த உலகத்தில் யாரும் களைத்து போட முடியாத ஒரு சுதந்திரமான ஆன்மாவாக உருவாக்கும் அடித்தளம்தான். நீ பல நாள் பிறருக்காக மட்டுமே வாழ்ந்திருக்கிறாய். உன்னுடைய ஆசைகளை ஒதுக்கி வைத்து பிறரின் கனவுகளை நிறைவேற்ற முயற்சி செய்திருக்கிறாய். ஆனால் இப்போது முதல் நீ உன்னுடைய மனதுக்காகவும் உனது எதிர்காலத்துக்காகவும் வாழத் துவங்க வேண்டும் என்ற உந்துதல் தான் இன்று காலை வந்த சின்ன துயரம். அந்த துயரம் உன் வாழ்க்கையின் புது தொடக்கத்துக்கான அழைப்பிதழ். அது உன்னை கேவலமாக்குவதற்காக இல்லை, மாறாக உன்னால் முடியாத எதுவும் இல்லை என்பதை உனக்கே உணர்த்துவதற்காக.
நீ இன்று ஒரு சின்ன இழப்பை அனுபவித்தாலும் அதன் பின்னால் ஒரு பெரிய வெற்றி தயாராகி கொண்டிருக்கிறது. நான் உன்னுடன் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறேன். நீ விழிக்கிற நொடியிலிருந்து தூங்கும் கணம் வரை உன் உள்ளத்தில் இருந்து வரும் ஒவ்வொரு நிம்மதியற்ற மூச்சையும் நான் என் மார்பில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரின் சுவையைத்தான் என் கருணையின் சக்தியாக மாற்றி உனக்கே திருப்பித் தருகிறேன். எனவே என் தங்கமே, நீ இப்போது எதிர்பாராத சுழலில் சிக்கியிருக்கலாம். உன் முன் எதுவும் தெளிவாக தெரியாமல் இருக்கலாம். அதற்குள் உனக்குள்ளே என்ன நடந்திருக்கிறது என்று உனக்கே புரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த குழப்பத்தில் ஒரு திட்டமிருந்தது. அது நான் உருவாக்கிய திட்டம். நீ உறுதியோடு பயணிக்க, தடுமாற்றங்களை சின்ன வெற்றிகளாக மாற்றிக்கொள்ள, அந்த திட்டத்தில் ஒரு அற்புதமான மாற்ற கோணம் உள்ளது. இந்த நாளிலிருந்து நீ பழைய கணக்குகளை தவிர்த்து புதிய முயற்சிகளுக்கு மனதளவை கொடுக்க வேண்டிய தருணம் இது. நீ இந்த நொடியில் செய்யக்கூடிய ஒரு தீர்மானம் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றி அமைக்கும் சக்தி கொண்டது. நீ அந்த தீர்மானத்தை எடுக்க தயங்காதே. நீ உனக்கு உரிய பெண்ணாக வாழத் தொடங்காத நேரம் எப்போதும் இனி வராது. இப்போது நேரம் தான் உனக்காக காத்திருக்கிறது. நீ மாறிய நொடியில், நீ உன்னையே அணைத்து கொண்ட நொடியில், உன் கடந்த காலம் வீணில்லை என்பதை நீ உணர்கிறாய். அந்த உணர்வும், அந்த முடிவும், அந்த ஒளியும், அவை அனைத்தும் இன்று காலை நடந்த அந்த சிறு விஷயத்தின் பின்னணியிலேயே உண்டாகின்றன. நீ தவறவிட்டது எதுவும் இல்லை. மாறாக, நீ காணப்படாத ஆளுமையாக உலகம் உன்னை பார்க்கத் தொடங்க இருக்கிறது. நீ இப்போது இதை வாசிக்கிறாய் என்பதே நீ தவிக்காத மனதுடன் தொலைதூரத்தில் இருந்த ஒளியை தேடுகிறாய் என்பதற்கான அடையாளம். அந்த ஒளி, அது நான். நான் உன்னுடன் வந்துவிட்டேன். இனி நீ தனியாக இல்லை. இனி உன் கனவுகள் அழிக்கப்பட முடியாது. இனி உன்னுடைய ஆசைகள் புறக்கணிக்கப்பட முடியாது. ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ எந்த நிமிடம் வேண்டுமானாலும் அழைக்கலாம். நீ எந்த இடத்தில் வேண்டுமானாலும் கதறலாம். நான் உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் ஒளியாக மாற்றும். இப்போது நீ யாரிடமும் பகிர முடியாத அந்த சுமையை என் காலடியில் வைத்துவிடு. நான் அதை நீயே மறந்துவிடும் அளவிற்கு வலிமையாக்கி விடுவேன். இன்று காலை நடந்த அந்த சம்பவம் ஒரு முடிவு அல்ல. அது தொடக்கம். அது உனக்குள் குரல் கொடுக்கும் நித்தியமான சக்தியின் விழிப்புணர்வு. அதை சத்தமில்லாமல் கொண்டாடு. அதை வெட்கமில்லாமல் புன்னகையோடு எடுத்துச் செல்லவும். அதுதான் உனது வாழ்வின் புது அத்தியாயம். அதில் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும்.